வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு நம்ம திகில் மர்ம தொடர்ல எங்க போறோம்னா கேரள மாநிலத்துக்கு போறோம். கடவுளின் தேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேரள மாநிலத்துக்கு, இயற்கை எழில் கொஞ்சும் கேரள மாநிலத்துக்கு போறோம். வாங்க நண்பர்களே. கேரள மாநிலத்தின் தலைநகரம் திருவனந்தபுரம். திருவனந்தபுரத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நீல மலைத்தொடர்கள், மேகங்கள் தவழும் நீல மலைத்தொடர்கள் நிறைந்த போனாக்காடு என்ற பகுதிக்கு போறோம். சுற்றிலும் டீ எஸ்டேட்கள், காப்பி மிளகு தோட்டங்கள் நிறைந்த இயற்கை எழில் கொஞ்சும் பகுதி. மேகங்கள் உலாவும் நீல மலைத்தொடர்களும் அருவிகளும் நிறைந்த அட்டகாசமான ஒரு அற்புதமான இயற்கை எழில் கொஞ்சும் பகுதி. கேரள மாநிலமே இயற்கைக்கு இயற்கை எழில் கொஞ்சும் பகுதி தான். அதனாலதான் கடவுளின் தேசம்னு சொல்றாங்க. இயற்கை எழில் கொஞ்சும் அந்த பகுதியில அதன் தலைநகரம் திருவனந்தபுரத்திற்கு அடுத்து திருவனந்தபுரம் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா போனாக்காடு அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி இருக்குதுங்க. சுற்றிலும் காப்பி டீ எஸ்டேட்டுகள் நிறைந்த பகுதிங்க அது. அற்புதமான இயற்கை காட்சிகள் நிறைந்த பகுதி. நம்ம நாடு விடுதலை அடைவதற்கு முன்னால பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இருக்கும்போது வெள்ளைக்கார பிரிட்டிஷ் அதிகாரிகள் தங்குவதற்காக அங்க ஒரு பெரிய பங்களா கட்டியிருக்காங்க. போனாக்காடு பங்களான்னே அதுக்கு பேருங்க. போனாக்காடு போஸ்ட் ஆபீஸ் பக்கத்துல கொஞ்ச தூரம் போனோம்னா அந்த மலை பாதைகள்லயே போனோம்னா அந்த போனாக்காடு பங்களாவை பார்க்கலாம். ரொம்ப அற்புதமான சகல வசதிகளுடன் கட்டப்பட்ட பங்களா. நாடு விடுதலை அடைந்த பின் பார்த்தீங்கன்னா அந்த பங்களா கைவிடப்பட்டது. யாரும் அதுல குடியேறவில்லை. நாடு மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பின்னாடி அது கேரள அரசினுடைய பகுதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த பகுதியை பார்த்தீங்கன்னா யாருமே அந்த பங்களாவில் வசிப்பதோ எதுவுமே கிடையாது. அங்க சுற்றிலும் ஒன்றுமே எந்த ஒரு வீடோ குடியிருப்பு பகுதியோ இல்லாம அந்த பங்களா மட்டும் தனியா இருக்கும். இடிந்து போய் முதலில் கம்பீரமாக அழகாக கட்டு கட்டியிருந்த அந்த பங்களா நூத்தி எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சுங்க அந்த பங்களாவை கட்டி. நூத்தி எழுபத்தைந்து வருடங்களாக இருக்கக்கூடிய அந்த பங்களா விடுதலை அடைந்த பின்னாடி கைவிடப்பட்ட பின்னாடி பராமரிப்பின்றி யாரும் அங்கே வசிப்பதற்கு கூட பயப்படும்படியான இடம் அது. சுற்றிலும் மே கருநீல மலைகள், அருவிகள், காட்டாறுகள், சுற்றிலும் டீ எஸ்டேட்டுகள். ஒரே பகலில் பாத்தீங்கன்னா ரம்மியமாக அற்புதமாக இருக்கக்கூடிய பகுதி. ஆனா இரவுல அந்த பகுதிக்கு யாரும் போறது கிடையாது. காரணம் கடுமையான இருட்டுங்க, விலங்குகள், கடுமையான விலங்குகள், நிறைய பிரச்சனைகள்ல இருக்கிறதுனால அந்த பகுதிக்கு யாருமே போக மாட்டாங்க. அதை விட ஒரு முக்கியமான விஷயம், அந்த போனாக்காடு பங்களாவுல பேய்கள், ஆவிகள் குடியிருப்பதாகவும் பேய்கள் வாழ்வதாகவும் மக்கள், கேரள மாநில மக்கள் தீவிரமா நம்புறாங்க. கேரளாவிலேயே அதிகமான பேய் திகில் மர்மம் உள்ள இடம் பார்த்தீங்கன்னா அந்த போனாக்காடு பங்களா தான். நீங்க நார்மலாவே போனக்காடுன்னு சொன்னாலே கேரள மாநிலத்துல எல்லாருக்கும் கிட்டத்தட்ட தெரியும். ஆவிகள் பேய்கள் உலாவும் இடமா அது மாறி போச்சுங்க. அதுக்கு பின்னாடி நிறைய கதை சொல்றாங்க, நிறைய கதைகள் இருக்குதுங்க. அந்த வெள்ளைக்காரர் காலத்துல கட்டப்பட்ட அந்த பங்களா, வெள்ளைக்கால அதிகாரிகள் கொஞ்ச நாள் இருந்தாங்க. அவங்க போன பின்னாடி பாத்தீங்கன்னா அந்த பங்களா கைவிடப்பட்டது, பராமரிப்பும் இல்லை. அவ்வளோ பெரிய பங்களா கைவிடப்பட்டதால் ஆங்காங்கே இடிந்து போய் ஜன்னல்கள், கண்ணாடி ஜன்னல்கள்லாம் உடைந்து, கதவுகள்லாம் இடைந்து, உள்ளே மரங்கள் முளைத்து, விலங்குகள், காட்டு விலங்குகள், கொடிய மிருகங்கள், காட்டு விலங்குகள், பாம்புகள் தங்கும் பகுதியாக அது மாறி போச்சுங்க. அதை விட முக்கியமான என்ன காரணம் என்னன்னா, அதுல ஆவிகள், பேய்கள், பிசாசுகள்லாம் வாழுவதாக மக்கள் நம்புறாங்க. ரொம்ப தீவிரமா நம்புறாங்க. இரவு நேரத்தில் அந்த பகுதிக்கு யாருமே போக மாட்டாங்க. போனாக்காடு போஸ்ட் ஆபீஸ் நாலரை மணி ஐந்து மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அவங்க போயிட்டாங்கன்னா அந்த பகுதிக்கு யாருமே வரமாட்டாங்க. அவ்வளவு ஒரு பயமுறுத்தக்கூடிய பகுதியா இரவில் இருக்கும். பகல் நேரத்துல பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு ரம்யமா அழகா இயற்கை எழில் கொஞ்சம் பகுதியா இருக்கக்கூடிய அந்த பகுதி என்னன்னா, இரவு நேரங்கள்ல பாத்தீங்கன்னா பயமுறுத்தக்கூடிய, மக்களை பயமுறுத்தக்கூடிய ஒரு ஆவிகள், பேய்கள் உலாவக்கூடிய ஒரு பகுதியா மாறிடுச்சுங்க. அந்த பங்களாவுல பாத்தீங்கன்னா பெரிய நிறைய கதை சொல்றாங்க. அங்க பார்த்த ஒரு பிரிட்டிஷ் இன்ஜினியர் வந்து அவருக்கு வழிகாட்டியா இருந்த ஒரு பழங்குடியின இளைஞன் ஒருவனை அவர் அவர் வழிகாட்டியா இருந்த இளைஞனை அவர் இன்ஜினியர் கொன்று விட்டதாகவும், அவனுடைய ஆவி அந்த பழங்குடியில பையனின் ஆவி அங்கே உலாவிக் கொண்டிருப்பதாகவும், அங்கே பெண் ஒருத்தி, இளம் பெண் ஒருத்தி தற்கொலை செய்து கொண்டதாகவும், அவளுடைய ஆவியும் ஆவி அந்த பகுதியிலே அந்த பங்களாவிலே குடியிருப்பதாகவும், அந்த ஆவி வருபவர்களை எல்லாம் காவு வாங்கிவிடும் பயமுறுத்துவதாகவும், இரவில் திகிலான மர்மமான சப்தங்கள் கேட்பதாகவும், அழுகுறல் அழுகிற மாதிரி யாரோ அங்க நைட்ல அழுகிற மாதிரி சப்தங்கள் கேட்பதாகவும் கேரள மக்கள், அந்த பகுதியில் உள்ள மக்கள், எஸ்டேட் பகுதியில் வாழுகின்ற மக்கள் நம்புறாங்க. நிறைய அது போக நிறைய நிறைய கதை சொல்றாங்க. எப்படி பார்த்தாலும் அந்த போனாக்காடு பங்களா ஒரு திகில் மர்மம் நிறைந்த பங்களா தான். பகல் நேரத்துல பாத்தீங்கன்னா அது அருமையான சுற்றுலா பகுதி. டீ எஸ்டேட்டுக்கெல்லாம் நிறைய பேர் சுத்தி பார்க்க வர்றாங்க. டீ காபி எஸ்டேட்டுகள் நிறைய சுத்தி பார்க்க வர்றாங்க. அது தலைநகரம் திருவனந்தபுரத்துக்கு அருகில் இருக்கிறதுனால சுற்றுலா பயணிகளுக்கு எளிதாக அந்த பகுதிக்கு போகலாம். வழிகாட்டிகள் நிறைய இருக்கிறாங்க. ஜீப்கள் மூலமா அங்க அந்த பகுதியை சுத்தி பார்க்கறாங்க. அருவிகள்லாம் இருக்குது. போனாக்காடு அருவி ஒண்ணு பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா போனக்காடுன்னு சொல்லி அருவி ஒண்ணு இருக்குது. அதுவும் அழகான ரம்யமான இடம். ஆனா மாலை ஆறு மணிக்கு மேல் இருட்டி விட்டால் அந்த பகுதிக்கு யாருமே போகிறது கிடையாதுங்க.
பயங்கரமான பேய்கள் உலாவும் இடமா மாறி போச்சு அந்த போனாக்காடு பங்களா. நிச்சயமா இன்று வரை நம்புறாங்க. யாரும் போய் அதுக்குள்ள உண்மைத்தன்மை என்ன, அதுக்குள்ள என்ன இருக்குன்னு இதுவரையிலும் கண்டுபிடிக்கவோ முயற்சிக்கவோ கிடையாது. காரணம் பயம், அந்த மக்களுடைய நம்பிக்கை, பயம். அதனால இந்த போனாக்காடு பங்களா கேரளாவுக்கு டூர் போனீங்கன்னா பகல் நேரத்துல யாரு வேணா போங்க. பகல் நேரத்துல போய் அந்த போனாக்காடு பங்களாவை பாருங்க. சுத்தி பார்க்கறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. வழிகள் இருக்குதுங்க, ம- மலைத்தொடர் வழிகள்லாம் இருக்குது. ஆனால் இரவில் யாரும் தங்குவதற்கு அங்க அனுமதி கூட கிடையாது. அரசாங்கம் இரவில் யாருமே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஆவிகள் பேய்கள் இருப்பதாக கேரள மாநிலத்திலேயே அதிகமாக பேய்கள் ஆவிகள்லாம் உலாவுற இடமா தான் அது இருக்குதுங்க. ஒருவேளை நீங்க கேரள மாநிலத்துக்கு டூர் போனீங்கன்னா அந்த போனாக்காடு திருவனந்தபுரத்துல இருந்து ஒரு இருபத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள போனாக்காடு பகுதிக்கு போங்க. போய் சுற்றி பார்த்துட்டு வாங்க. சூப்பரா இயற்கை எழில் கொஞ்சம் பகுதிங்க. கடவுளின் தேசம் அல்லவா. உண்மைக்கு சூப்பரான அற்புதமான ஒரு இடம்ங்க அது. ஆனா அந்த பேய் பங்களாவில் ஆறு மணிக்கு மேல யாருமே தங்க வேண்டாம். அதற்கு அரசாங்க அனுமதியும் கிடையாதுங்க. அதனால சரியான வழிகாட்டியோட அந்த பகுதிக்கு போங்க, சுற்றி பாருங்க நிச்சயமா. ஓகேங்களா? வணக்கம் நண்பர்களே. இந்த போனாக்காடு பங்களா உங்களுக்கு நிச்சயமா த்ரில்லிங்கா இருந்திருக்கும் நான் நம்புறேன். மீண்டும் அடுத்த ஒரு த்ரில்லான மர்மமான ஒரு பகுதியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.